ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஒன் வாய்ஸ் நிறுவனர் Dr.Ganesh அவர்கள். சார் வணக்கம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்திருக்கோம்.
ஆமா Subha, வணக்கம். Thank you so much for inviting me.
Yeah sir, yeah sir சொல்லுங்க, எப்படி இருக்கு களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? ஒரு பக்கம் மீண்டும் ஆட்சி தனக்கு வேண்டும் என்ற பிடிவாதத்தில் திமுகவும், அப்பப்பா இப்போ விட்டா எப்பயா சான்ஸ் அப்படிங்கிற ரீதியில் என்டிஏ கூட்டணியில் இருக்கும் அதிமுக பாஜகவும், ஆஹ் இல்ல இல்லைங்க நாங்க களமே காணாட்டி கூட நாங்க கூட ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் தான் அப்படிங்கிற ரீதியில் தவெகவும், தொடர்ந்து வந்து யார் எப்படி இருந்தா என்ன, நான் சிங்கிளா சும்மா சதம் அடிப்பேன் அப்படிங்கிற ரீதியில் திரு ntk seeman அவர்களும் லைன்ல இருக்காங்க. ஆஹ் நான் சொல்றது கியூல எப்படி பாக்குறீங்க, எப்படி இருக்கு களம் சொல்லுங்க சார்.
என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி வந்து மும்முனை போட்டி தான். இதுல வந்து மாற்றத்தே கிடையாது.
ஓகே.
திமுக, அதிமுக அண்ட் tvk தான். எப்பவுமே நாம் பார்த்தோன்னா அவங்க வந்து தனியா தான் நிக்கிறாங்க. அவங்க வந்து யாரோடையும் கூட்டணி இல்லாம என்னைக்குமே வெற்றி, தமிழ்நாட்டுல வெற்றி அப்படின்றது வந்து அது அம்மா காலத்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல அம்மா ஒண்டி தான் தனியா நின்று அவங்க ஜெயிச்சாங்க, யாரோட துணையும் இல்லாம. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நீங்க பார்த்தாலும் இன்ஃபேக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லயுமே ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதனால்தான் வந்து நாம் தமிழர் வெரி ரெஸ்பெக்ட்ஃபுல்லி அவங்களை எடுத்து கொஞ்சம் சைட்ல வச்சுட்டு இன்னைக்கு களத்துல யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா ஆளும் கட்சியான திமுக, அதிமுக அண்ட் tvk. ஒரு ஒரு வருஷம் முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, அப்படியே ஒரு வருஷம் முன்னாடி ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து திமுக வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அப்போ வந்து அதிமுக வந்து ரொம்ப ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியா, அதாவது வந்து நான் என்ன சொல்றேன்னா, the period when B J P and A D M K were joining forces அப்படின்னும் போது இருக்கும்போது ஒரு ஒரு சினர்ஜி அவங்களுக்கு நிச்சயமா இருந்துச்சு. ஸோ அதனால வந்து திமுகவும் அவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு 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 தாட் ப்ராசஸ் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வர தோணுச்சு. But over the period of time என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பிஜேபி வந்து பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் அந்த சிங்க் வந்து ப்ராப்பரா வரல அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். இன்னும் வந்து கிரவுண்ட் லெவல்ல நேற்றுக்கு கூட நம்ம அமித்ஷா வந்து பேசியிருந்தாரு, ரொம்ப நல்லா எழுச்சியா தான் பேசியிருந்தாரு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா எங்களோட சிஎம் கேண்டிடேட் மிஸ்டர் எடப்பாடின்னு அவர் சொல்லவே இல்லை, அதிமுகவை பத்தி அவர் பேசவே இல்லை.
சார் அவர் தான் முதல்லயே சொல்லிட்டாரே சார், அந்த பெரிய மீட்டிங்ல எல்லாரையுமே கை தூக்கி ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லுவாரு.
இல்லைங்க, சொல்லணும் இல்லையா? இன்னும் த்ரீ மந்த்ஸ் தானே இருக்கு எலெக்ஷன்ல. எலெக்ஷன்ல இருக்கும்போது நிச்சயமா சொல்லணும், எங்களோட சிஎம் கேண்டிடேட் மிஸ்டர் எடப்பாடி தான் வின் பண்ண போறாரு டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு.
Okay.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, என்டிஏ என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி அப்படின்னு அவர் சொல்லும் போது இந்த சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி என்ன சொல்றாரு, நாங்க வந்து தனி பெரும்பான்மையோட நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு இல்லையா?
Okay.
சோ அது இன்னைக்கு வந்து நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நிறைய நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சினர்ஜி வரல, அந்த கிரவுண்ட் லெவல் சினர்ஜி.
Okay sir.
எப்பவுமே வந்து அரசியல் வந்து ஒரு டாப் டவுன் அப்ரோச் தான். இதை வந்து நீங்க வந்து நல்லா கவனிக்கணும். அதாவது தலைவர்கள் என்ன ஃபீல் பண்றாங்களோ அதுதான் வந்து ஜெல்லாகி ஜெல்லாகி கீழே வரும். கீழே இருந்து மேலே போறது பாட்டம்ஸ் அப் அப்ரோச் வந்து அரசியல்ல ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ டாப் டவுன் Approach அப்படின்னும் போது மேல இருக்கிற அந்த அந்த ஒரு ஜெல் வந்து அமையாததுனால கீழேயும் அவங்க வந்து எப்படி வந்து இன்னைக்கு வந்து பாஜக வந்து ஒரு ஒரு கேண்டிடேட் அதிமுக இருந்ததுன்னா அவங்க எப்படி போயிட்டு அந்த ஓட்டை வந்து சேகரிப்பாங்க சொல்லுங்க?
Ah okay.
அது வந்து நடக்கல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
Okay.
இன்க்ளூடிங் நேத்திக்கு மிஸ்டர் அமித்ஷா பேசினதுலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு மிஸ்டர் எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, டூ ஹண்ட்ரட் பிளஸ்ல நாங்கள் வின் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. பட் இருந்தாலும் கிரவுண்ட் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வந்து வெளியே அமிச்சிட்டே இருக்குது.
ம்.
அது வந்து ரியலைஸ் பண்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
இன்னைக்கு போட்டி அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தலைவர் vijay சொல்ற மாதிரி தான், it is between D M K and T V K அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா களம் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு.
ம்.
என்னைக்கு வந்து அந்த ரெண்டாவது மாநாடு மதுரையில நடந்ததோ அதுக்கப்புறம் கரூருக்கு அப்புறமாவே வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா vijay பக்கத்துல ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துகிட்டே இருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து ஜாயின் பண்ணாரு. செங்கோட்டையன் ஜாயின் பண்ண உடனே ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆயிடுச்சு. ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆனதை நீங்க வந்து பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆனோன்னா கொஞ்சம் கொஞ்சமா நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ops அண்ட் டிடிவி ஒருவேளை வந்தாங்க அப்படின்னா வந்து நிச்சயமா ஒரு போட்டி வந்து திமுக அண்ட் தாவேகாக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து களம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. இன்னும் நைன்டி டேஸ் தான் இருக்கு, மூணு மாசம் தான் இருக்கு. சீக்கிரமா தெரிய வரும் என்ன ரிசல்ட்னு சொல்லிட்டு.
Okay sir.
ம்
சார், நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். நம்ம ஒன் வாய்ஸ் தமிழ்லயே முன்னாடி என்டிகேக்கு சாதகமான களம் இருக்கிறது தமிழகத்துல. பொதுவாவே ஒரு மாற்றம் வேண்டி வருபவர்களுக்கு ஒரு ஓப்பனிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். சோ அந்த இடத்துல ntk ஸ்ட்ராங்கா இருந்த இடத்துல இப்ப ntk பின்னுக்கு தள்ளிட்டு தவெக வந்துருச்சுங்கிறத உங்களோட பேச்சுல இருந்து எங்களால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. ம்.
இருந்தாலும் கூட இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தனித்து போட்டியிடும் அளவுக்கு நீங்க தவெக ஸ்ட்ராங்குங்கிறீங்களா? அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் விஜயோட போஸ்டரை வச்சே நீங்க வேட்பாளர் பக்கத்துல வச்சு ஓட்டு வாங்க போறாங்களா தவெக?
நிச்சயமாங்க, இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு seeman மிஸ்டர் ntk வந்து தனியா வந்து அவங்களால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட முடியும் அப்படின்ற பட்சத்துல ஏன் வந்து tvk போட முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
அந்த ஸ்ட்ரக்சர்
சார், ஏன்னா seeman கிட்ட seeman கிட்ட ஒரு யூனிக் இருக்கு. அவர் வந்து எந்த வேட்பாளருமே அந்தந்த இடத்தை சார்ந்தவராவே இருக்க மாட்டாங்க. சென்ற முறை ஒரு மயிலாடுதுறையில போட்டிட்டாருன்னா இந்த வாட்டி அவரை தூக்கி கன்னியாகுமரியில போடுன்னு ஸ்ட்ராங்கா ஸ்டபனா நிக்க வைப்பாரு. தொகுதிக்கு அறிமுகமே இல்லாத வேட்பாளர் கொண்டு வந்து நிக்க வச்சு அங்கேயுமே அடிச்சு காட்டுவாரு. நான் தாயா ntk தாயா சிம்பிள், seeman தாயா, மக்கள் தாயான்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நின்னு காமிப்பாரு. அது ஒரு விஷயம். பெண்களுக்கான சம உரிமை அப்படிங்கிறது ஒரு விஷயம். எந்த வேட்பாளர் எங்க நிறுத்தினாலும் அவங்களுக்கான ஓட்டு வங்கிங்கிறது கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர்களை vijay தருவாரா?
நீங்க சொல்றதுல நான் ஒன்னே ஒண்ணு ஒத்துக்கிறேன். என்ன அப்படின்னா வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கிறார், அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதே சமயத்துல நீங்க சொல்றீங்க இல்லையா, இங்க இருக்கிற கேண்டிடேட்டை மயிலாடுதுறையில இருக்கிற கேண்டிடேட்டை கொண்டு வந்து சென்னையில வந்து நீங்க நிறுத்தினீங்கன்னா அது எப்படி சாத்தியமாகும்? அவங்களுக்கு என்ன களம்ன்றது என்ன?
சார், அவர் எடுத்திருக்காரே, ஒவ்வொரு இடத்துலயும் வாக்கு இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்குமே அப்படி நிக்க வச்சு.
கரெக்ட், இது வரைக்கும் பண்ணி காமிச்சிட்டாரு. ஏன்னா எப்பவுமே மக்கள் வந்து ஒரு தேர்ட் ஃபோர்ஸுக்கு ஓட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பேட்டர்ன் dmk பிடிக்காதவங்க, admk பிடிக்காதவங்க நிச்சயமா வந்து இன்னைக்கு தேர்ட் ஃபோர்ஸா வந்து ntk இருந்துச்சு இல்லையா?
Okay okay
அந்த அந்த ஸ்பேஸை கம்ப்ளீட்டா ஆக்குபை பண்ணது யாரு அப்படின்னா இன்னைக்கு வந்து மிஸ்டர் vijay tvk வந்து கம்ப்ளீட்டா அதை ஆக்குபை பண்ணிடுச்சு. அந்த ஸ்பேஸ் இப்போ வேக்கண்டா இல்லைங்க. அதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. என்ன அப்படின்னா அந்த அந்த தேர்ட் எல்லாரும் என்ன சொல்றாங்க, தமிழ் தேசியம், அவர் அந்த தமிழ் தேசியமுக்காக இருந்த கொள்கைகள், அந்த கொள்கைகளை சார்ந்து அவருக்கு எயிட் பர்சன்டேஜ் வந்துடுச்சுன்னு சொல்றாங்க.
okay
இல்ல, அது உண்மை கிடையாது. தமிழ் தேசியம், அவர் பேசுற அந்த தமிழ், தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம், அதுக்குன்ட்டு ஒரு ஒரு ஓட் பேஸ் இருக்கு. அது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். அதுக்கு மேல அவர் மேல ஈர்ப்பா இருந்த மக்கள், அவரோட பேச்சு திறமைக்குன்னு கிடைத்த அந்த ஓட்டு, அதுக்கப்புறம் தேர்ட் ஃபோர்ஸ்ன்னு இருக்கிற அந்த ஓட்டு, அந்த ஓட் பேஸ் தான் அவர் எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்து.
okay ம்.
இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் தாண்டி மீதி இருக்கிற அந்த கேப்பை வந்து இன்னைக்கு vijay உள்ள வந்துட்டார்.
ஓகே.
இப்போ vijay உள்ள வரும்போது நிச்சயமா அவருக்கு ஓட் பர்சன்டேஜ் கம்மி ஆகும். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து அவர் இஷ்யூ, vijay வந்து இஷ்யூ பேஸ்டா பேசுறது இல்ல, vijay வந்து அன்ப்ரூவன், அன்டெஸ்டட் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதுல மாற்று கருத்து கிடையாது. எல்லாருக்குமே அந்த ஃபர்ஸ்ட் சான்ஸ் இருக்கணும் இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் சான்ஸ் கிடைக்கும் போது தானே அவங்களுக்கு தெரியும் டெண்டுல்கர் எவ்வளவு.
சரி. நான் என்ன கேக்குறேன்னா, vijay அவர்களுக்கு அன்ப்ரூவன் அன்டெஸ்டன் அப்படின்லாம் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்றாங்கன்னா, அவருக்கு மூன்று இடைத்தேர்தல் இருந்தது சார். ஈஸியா அப்படி நின்ன இடத்துல இருந்து டபால்னு அல்வா சாப்பிடுற மாதிரி erode கிழக்கு இடைத்தேர்தல் ஒண்ணு இருந்தது, வட தமிழகத்துல ஒரு இடைத்தேர்தல் இருந்தது, அதே மாதிரி விளவங்கோடு இடைத்தேர்தல் இருந்தது. அவர் சும்மா போய் ஒரு அஞ்சு நாள் பிரச்சாரத்தை பண்ணியிருந்தாலே போதுமானது. அவர் ஈஸியா எந்த வேட்பாளர் நிறுத்தினாலும் vijay ஜெயிச்சிருப்பாரு, குறிப்பா கன்னியாகுமரி விளவங்கோடுல. ஏன் சார் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாரு?
ஏன் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவரு ஃபர்ஸ்டே சொல்லிட்டார் இல்லையா, எங்களோட இலக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு இடைத்தேர்தல்ல ஆறு யார் ஜெயிச்சிருக்காங்க சொல்லுங்க?
ஓகே. <coughs>
இது வரைக்கும் நம்ம வந்து காலம் தொன்று தொட்டு பார்த்துட்டு இருக்கோம். அந்த அந்த
சார், அதிமுகல ஜெயலலிதா அவர்கள் ஆண்ட போது இடைத்தேர்தல்ல ஜெயலலிதா ஜெயிக்கலையே சார், அதிமுக ஜெயிக்கலையே, அப்போ இடைத்தேர்தல்ல யார் ஜெயிச்சாங்க?
ஒன் ஆர் டூ இன்ஸ்டன்சஸ்ங்க, one or two instances.
okay.
But பேசிக்கலா நீங்க லாஸ்ட் டென் இயர்ஸா நீங்க பாத்தீங்கன்னாலும் இடைத்தேர்தல்னு வந்தாலே அது வந்து ஆளுங்கட்சிக்கான அது ஒரு தேர்தல். அந்த தேர்தல் போயிட்டு எதுக்கு போயிட்டு மிஸ்டர் vijay போய் போட்டியிடணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே.
அதே தவறு இல்லையா?
இல்ல sir, it it may be a test for him இல்ல. நம்ம பரீட்சையே எழுதாம I will get rank one அப்படின்னு சொல்றதை விட at least I had made an attempt அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ஒரு தேர்தல் களத்துல நிக்கிறது it will be more exa more proven இல்ல. ஏன்னா நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க எம்ஜிஆர் அவர்கள் வந்து திடீர்னு தானே கட்சி ஆரம்பிச்சாருமாங்க. அப்படி கிடையாது. அவர் வந்து ரசிகர்கள் மன்றம் மூலமாக கட்சி பணிகள்ல நிறைய ஈடுபட்டு இருந்தாங்க. ரசிகர் மன்றத்தையுமே திகாக்காக கட்சி பணிகள்ல ஈடுபட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் அவர் தனியா ஆரம்பிக்கும் போது அந்த கோர் பேஸ் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தது. ஆனா விஜயுடைய ரசிகர் மன்றம் அந்த மாதிரி கட்சி பணிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க அவங்கள தூக்கிட்டு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல டைரக்டா நீங்க கொண்டு போய் விடுறீங்க. மீன் குட்டிக்கு நீஞ்ச தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனை கொண்டு வந்து கடல்ல போடுறீங்களே சார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் கடல்.
நீங்க நீங்களே ஆன்சர் பண்ணிட்டீங்க இல்லையா? நீங்க வந்து அவரு வந்து என்னைக்கு வந்து கட்சியை தொடங்கினாரு? பிப்ரவரி செகண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல தொடங்கினாரு.
ம்.
அப்போ மீன் குட்டியா இருக்கிறார்.
ஓகே.
அவருக்குன்னு ஒரு டைம் வேணும், ஸ்பேஸ் வேணும் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த அந்த மீன் குட்டி ஒரு திமிங்கலம் ஆறதுக்கு இன்னைக்கு திமிங்கலம்னு நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லையா? ஏன்னா இன்னைக்கு பேசுறவங்க எல்லாருமே இன்னைக்கு மும்முனை போட்டின்னு பிரகடனம் படுத்தி பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால்
சார் அதுதான் நான் சொல்றேன். அந்த பிரகடனப்படுத்துறதே ஒரு ஹைப்ப குடுக்குறாங்க அவருக்கு. ஹைப்னாலே அவர் மேல வராரோ அப்படின்னு கேக்குறேன் நானு. வெறும் எல்லாருமே ஹைப்ப குடுத்தே அந்த ஒரு அரசியல் தலைவரை மேல கொண்டு வந்துடுறாங்களோ அப்படின்னு கேட்க வரேன்.
இல்லைங்க, இன்னைக்கு சர்வே ரிசல்ட்ஸ்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்டா எல்லாருமே டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
யாருமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கீழே கொடுக்கல.
ஓகே.
சரி, ஓகே, ஒருத்தர் ஒண்டி சொன்னா பரவாயில்ல.
ம்.
நாங்களும் ஒன் வாய்ஸ் தமிழ் மூலமா நாங்களும் சர்வே எடுத்துட்டு இருக்கோம். எங்களோட சர்வேஸ் எல்லாமே கன்சிஸ்டன்டா it is coming between twenty five to thirty five. அதாவது நிறைய இடத்துல வந்து dmk பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்கு அவர் வந்து முதல்ல வந்து ஒரு இடைத்தேர்தலில் போய் வந்து நிக்கணும்? இனி ஒருவேளை அது இடைத்தேர்தலில் அவரை வந்து எல்லா ஆளுங்கட்சி காசெல்லாம் போட்டு அவரை ஒரு டென் பர்சன்டேஜ்லேயே முடக்கிறாங்கன்னு வச்சு, அப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, vijay என்னப்பா அவர் பத்து பர்சன்டேஜ்லயே முடங்கிட்டாரா, அவரோட கட்சியே பத்து பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு அவர் திமி, அதாவது குட்டியா இருந்தவர் இன்னைக்கு திமிங்கலமா வந்து நிக்கிறாரு.
Twenty five to thirty five percent வரைக்கும் வந்து வந்து நிற்கிறாரு. So he needed to have his own space and time. அந்த டைம் எடுத்துட்டாரு, வந்துட்டாரு. இன்னைக்கு களத்தை வந்து நின்னாரு. இன்னைக்கு அதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஆரம்பிச்சார், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் என்னோட களம் அப்படின்னு அவர் ஃபர்ஸ்டே சொல்லி தான் வந்திருக்கிறார். ஸோ சொல்லி வந்து எடுத்து வந்து அடுத்து அடிச்சிருக்கிறாரு.
Okay.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து டிஎம்கேவே ஆடி போய் நிக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அதிமுக இன்னைக்கு வந்து மூணாவது பொசிஷனுக்கு தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறது. As we talk every day அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து தள்ளப்பட்டு மூணாவது இடத்துக்கு போறாங்கன்றது வந்து மக்கள் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுப்பாங்க.
Okay.
சொல்லுங்க.
ஓகே. சோ நீங்க முதல்லயே இந்த வார்த்தையை சொன்னீங்க, நான் அப்பயே கேட்கணும்னு நினைச்சேன். அதிமுக தொடர்ந்து தன்னுடைய வலிமையை இழந்து கொண்டிருக்கிறது, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களை அப்புறப்படுத்துறாங்க அப்படிங்கிற ரீதியில ஒரு வார்த்தை சொன்னீங்க. They are out of the scene, going out of the scene அப்படிங்கிற ரீதியில. ஆஹ் சார், பெரிய கட்சி சார், தொண்டர்கள் பெரிய கட்சி. நீங்க ஆயிரம் இருந்தாலும் திராவிட கட்சின்னு நீங்க சொன்னா கூட திராவிடத்தை தாண்டி நிறைய இடத்துல தேசியத்தை அவங்க முன்னிறுத்தினாங்க. எல்லா மக்களும் இன்னைக்கு சமூக நீதினு சொல்றப்படுற திமுகவுக்கெல்லாம் பேசலாம் சமூக நீதினு, ஆனா அதை உண்மையிலேயே நடைமுறைப்படுத்திய கட்சின்னு பார்த்தா நம்ம அதிமுகவை தான் சொல்ல முடியும். இரண்டு பெரிய தலைவர்கள் இருந்தாங்க, எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்தாங்க. ஆயிரம் அதிருப்திகள் இருந்தாலும் தமிழக மக்கள் ஒரு முறைக்கு மேல் இரண்டு முறை ஒருவரை ஆட்சி அமர்த்துறாங்க அப்படின்னா அதுல முதலிடம் அதிமுகவுக்கு தான் இருந்தது நம்ம பார்க்க முடிந்தது. தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறுல வந்து எப்படி அவங்கள வெளியில அனுப்பினாங்க, அவங்க மேல குற்றம் இருந்த போதிலும் அவங்களை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி கட்டில ஏற்றி அரியணையில் ஏற்றி அழகு பார்த்தாங்க தமிழக மக்கள். ஏன்னா அவங்க தமிழக மக்களுக்கு செய்த திட்டங்கள் அவ்வளவு. எப்போ எண்ணம் மூச்சு உயிர் அப்படின்னு சொல்ற மாதிரி சொன்னீங்களே செய்வீங்க ஆஹ் செய்வீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரியே மக்களுக்கு வந்து ஒரு தாயா நின்று இது பண்ணாங்க. அப்படிப்பட்ட அதிமுகவை மக்கள் அவ்வளவு சீக்கிரமாவா சார் மறந்துருவாங்க?
மக்கள் மறப்பாங்கன்னு நான் சொல்லலைங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த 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 செயல்பாடுகள் எல்லாமே வந்து தவெக அவங்க சைட்ல வந்து இழுத்துட்டே இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு எம்ஜிஆருக்கு வந்து மிஸ்டர் எம்ஜிஆருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அதிமுக கொடுக்குறாங்களோ இல்லையோ, தவெக கொடுக்குறாங்க.
ம்.
ஜெயலலிதா அம்மையாருக்கு கொடுக்க வேண்டிய, இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் வராரு, அவர் பர்ஸ்ல வந்து இன்னைக்கு அம்மா போட்டோ வச்சுக்கிறாரு, ஏன் அம்மாவும் நம்ம கட்சி மாதிரிதான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அதாவது
ம். அததான் மற்ற கட்சிகள் குறிப்பா அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தனியா நிக்க முடியல தவெகவுக்கு, நீங்க உங்களுக்கு நிக்கிறதுக்கு கூட அம்மாவோட புகைப்படம் தேவைப்படுது. அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக பாஜக கூட்டணி சேரக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த பாஜக வந்து அதிமுகவுடைய வாக்குகளை வாங்கி வளர்ந்து விடும்னு சொன்னவங்க எல்லாம் இன்றைக்கு ஜெயலலிதா அவர்களின் படத்தை செங்கோட்டையன் வைத்துக் கொண்டு தவெகவுக்காக நிற்கும் போது வாயை மூடி அமைதியாக கை கட்டி வேடிக்கை பாக்குறாங்கன்னு சொல்றாங்க அரசியல் களத்துல. நீங்க சொல்லுங்க, அப்போ உங்களுக்கு மக்கள் கிட்ட போய் சேர்த்துக்கு ஜெயலலிதா அவர்கள் தேவை
தேவைதான், யாரும் இல்லைன்னு சொல்ல.
தவெகவிற்கு?
ஆமா தேவைதான், நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம் எல்லாத்தையும். எதனால தவறுன்னு சொல்றீங்க?
ஓகே.
மிஸ்டர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வந்து ஏடிஎம்கேக்கு ஒண்டி சொந்தம் கிடையாது.
ஓகே.
அண்ணா வந்து எப்படி வந்து திமுகக்கும் அதிமுகக்கும் சொந்தமோ அதே மாதிரிதான்
ஓகே. ம்.
மிஸ்டர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எல்லாருக்கும் சொந்தம். தமிழ்நாடு
நீங்க அண்ணாவை அதிமுகவுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது சார். பெயரே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணாவின் கொள்கையால ஈர்க்கப்பட்டு மட்டும்தான் அவர் திமுகலயே வந்தாரு எம்ஜிஆர் அவர்கள். அதனால அவர் அவர் கொள்கை தலைவரா ஏற்றுக்கொண்டார். ஆனால் நீங்க உங்க கொள்கை தலைவர் தவெக தங்களுடைய கொள்கை கொள்கை தலைவர் படங்கள்ல எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ சொல்லாத போது வாக்குக்காக மட்டுமே எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தவெக பயன்படுத்துகிறது அப்படிங்கிறாங்க.
கொள்கை தலைவர்கள் அப்படின்றது வந்து நாங்க அஞ்சு பேரை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் எங்களோட முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து யாரெல்லாம் யாரெல்லாம் பெஸ்டா ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தான் நாங்க வந்து குறிக்கோள் காட்டுறோம்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி ஒரு ஆட்சியை நாங்க கொடுப்போம்.
ம்.
அம்மா கொடுத்த ஆட்சி
ம்.
நீங்க சொன்னீங்க இல்லையா, அம்மா வந்து எந்த எந்த அளவுக்கு வந்து நல்லது செஞ்சிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு ஆட்சி.
ம்.
மிஸ்டர் எம்ஜிஆர் வந்து கொடை வள்ளல், அந்த மாதிரி ஒரு ஆட்சி நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறுன்னு எனக்கு புரியல.
ம். ஓகே.
அதே வந்து அந்த அதை யூஸ் பண்ணி நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வந்து அதிமுகவோட ஓட் பேங்கை நாங்க இழுக்கிறோம். அதுதான் நடக்குது. அதை அதிமுக அதை எங்க ஸ்டாப் பண்றாங்க? சரி, ஓகே, நீங்களே சொன்னீங்க அதிமுக இப்ப ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கு. ஓபிஎஸ் ஒரு சைடுல எடுக்கிறாரு, eps ஒரு சைடுல எடுக்கிறாரு, டிடிவி ஒரு சைடுல எடுக்கிறாரு, சசிகலா அம்மையா ஒரு சைடுல எடுக்கிறாங்க. இன்னைக்கு பெங்களூர்
சார், அதாவது டிடிவி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வெளில போயிட்டாரு. அவர் அப்பவே இல்ல, அதனால அவர் சீன்ல விட்டுருங்க. ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவர் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்களை அதிமுக சந்திச்சதுன்னு நினைக்கிறேன். அப்பவுமே ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் ஒண்ணும் எதிர்பார்க்கல. போன தேர்தல்ல பாராளுமன்றத்துல அந்த ஒரு தொகுதி கிடைச்சது, இந்த வாட்டி அந்த ஒரு தொகுதி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் தானே தவிர மற்றபடி வேற ஒண்ணும் பெருசா இழப்பெல்லாம் அதிமுக இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலையில் நிற்கும் அதிமுகவுக்கு ஒருங்கிணைந்த அதிமுகவா இல்ல ஒருங்கிணையாத அதிமுகவா இரண்டுமே ஒன்றுதான் எடப்பாடி அப்படியே நின்னு அடிக்கிறாரு சார், சம்பவம் செய்யறாரு சார் எடப்பாடி.
இழப்பதற்கு ஒண்ணும் இல்லைன்றது வந்து தென் தமிழகத்துல போய் நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா தென் தமிழகத்துல கம்ப்ளீட்டா they are out of the picture.
ம். Okay.
அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே வந்து புரியல. என்னைய பொறுத்த வரைக்கும் தென் தமிழகத்துல அங்காங்கே ஒவ்வொரு லீடர்ஸை தவிர கம்ப்ளீட்டா அவங்க தோப்பாங்க, கம்ப்ளீட்டா அவங்க தோப்பாங்க.
ம். ஓகே.
இன்னைக்கு மிஸ்டர் டிடிவியும் மிஸ்டர் ஓபிஎஸ் இல்லாத பட்சத்துல அங்க வந்து இருக்கிற ஓட் பேங்க் கம்ப்ளீட்டா eradicate, all come to either D M K or T V K தான்.
ம்.
இந்த சைட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அதாவது வந்து நார்தன் தமிழ்நாடு இருக்கு இல்லையா, நார்தன் தமிழ்நாடு கொங்கு ஏரியால ஓரளவுக்கு admk கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
Okay sir.
அதுவும் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா தேர்ட் பொசிஷன்ல தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. செகண்ட் பொசிஷனை அகெயின் tvk இப்போ வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
Okay.
They are fastly moving towards the first place. They will even dethrone D M K if this they are going in this pace. இந்த இந்த விகரோட போனாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க நம்பர் ஒன் பொசிஷன் வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்து.
ரொம்ப நன்றி. இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும், ஏ என்னப்பா சின்ன மீனா இருந்த மீன்குட்டியா இருந்தவங்க இன்னைக்கு சுறா விட அதிகமா திமிங்கலமா வந்திருக்கோம். நாங்க களத்துல இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் எங்க கூட இருக்காங்க, குறிப்பா பெண்கள் எங்க கூட இருக்காங்க. பாருங்க, வா-, நீங்க ரசிகர்கள்ங்கிறீங்க, அது எல்லாமே வாக்குகளாக மாறும் நாள் விரைவில் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு ஒன் வாய்ஸ் Tamil நிறுவனர் Dr.Ganesh. தொடர்ந்து பார்ப்போம் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன சொல்ல வருகிறது என்று. நன்றி, வணக்கம் சார். Thank you. இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி சார். நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி. Thank you sir.